ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். பாண்டியன் வந்து தூங்க வராரு. கோமதி வந்து அவரை தூங்க விடாமல் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ரொம்ப நேரம் பக்கத்து வீட்டில் பேசிகிட்டு இருந்த போல் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறாரு. ஆமாங்க, அவங்க மருமகளுக்கு அவங்களுக்கு ஒரே பிரச்சனை. ஆனால் நம்ம வீடு பரவாயில்ல, அவங்களே சொன்னாங்க நீ கொடுத்து வச்சவ, உன் பசங்க அவங்களா கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் வந்த பொண்ணுங்க அனுசரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ மயிலுக்கு என்னவா அப்படின்னு கேட்குறாரு. மயிலுக்கு என்ன அழகாக இருக்கும், ஆடும் ஓடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியன் உடனே மறைக்கிறாரு. அவளும் நல்ல பொண்ணு தான், இருந்தாலும் நம்மளா பார்த்து கல்யாணம் பண்ணவ, ஆனால் வந்த பிள்ளைங்க அனுசரிச்சிருக்காங்கல்ல, நம்மளும் அவங்கள அனுசரிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து பாண்டியன் வந்து தூங்குறாரு. ஏங்க நான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோமதி வந்து கோச்சிக்கிறாங்க. விடுடி, எதாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தூங்க போகிறாரு. ராஜி வந்து கதிர்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பதினோரு மணி ஆயிடுச்சு, ஆளை காணோம்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அவர் ஃபோன் எடுக்கல அப்படின்னு உடனே பயந்துட்டு பழனி எழுப்புறாங்க. என்ன சித்தப்பா இன்னும் அவரை காணோம், ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கதிர் வந்து கதவை தட்டுறாரு. கதவை திறந்து விட்றாங்க. ராஜி, என்னடா இன்னைக்கு இவ்வளோ லேட்டாக வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை சீக்கிரம் வரலான்னு நினச்சேன், வேலை இழுத்துருச்சு அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்கும்போதே பாண்டியன் வந்து பார்த்துட்டு கோவப்படுறாரு. இனிமேல் யாராக இருந்தாலும் பத்து மணிக்கெலாம் வீட்டுக்கு வரணும், உனக்காக டெய்லி அந்த பொண்ணு வந்து முழிச்சிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாரு. அடுத்து ராஜி வந்து கதிர்க்காக ஆம்லேட்லாம் போட்டுட்ருக்காங்க. நீ இனிமேல் எனக்காக முழிச்சிட்டு இருக்காத, நீ எடுத்து வச்சுட்டு படுத்துட்டு நான் போட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. நீ எனக்காக தானே வேலைக்கு போகிற, உனக்காக நான் இது கூட பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கேட்குறாங்க. கதிரால் எதுவுமே சொல்ல முடியல. மறுநாள் வந்து செந்திலும் கதிரும் வெளியில் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேணும்னே ராஜியோட அண்ணன் வந்து இவங்களை பார்த்துட்டு வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஃப்ரெண்டுக்கு பேசுகிற மாதிரி கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து ராஜியும் மீனாவும் வந்து கோயிலேருந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு முறை முறைச்ச உடனே இவன் வந்து உள்ளே ஓடி போயிடுறான். என்னென்னா இவன் இவ்வளோ நேரம் திமுறா பேசிகிட்டு இருந்தான், இப்போ ஆள் உள்ளே ஓடி போயிட்டான், ஆனால் நம்மளை பார்த்து பயந்து போன மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. ஆமாண்டா, இவங்கள பார்த்துட்டு தான் இவன் உள்ளே போகிறான், ஏன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே கேட்குறாங்க. ஏன்னா உங்களை பார்த்துட்டு வந்து அவன் உள்ளே போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு, எங்க நாங்கள் என்ன சாதாரண ஆளுங்க, எங்களை பார்த்து அவங்க ஏன் உள்ளே போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. செந்திலுக்கும் கதிருக்கும் தெரியாது சரவணன் கல்யாணத்தப்போ ராஜையும் மீனாவையும் இவன் தான் கடத்தி வச்சுருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அது தெரிஞ்சா இருக்குது. இன்னும் பெரிய சண்டையே இருக்குது. இன்னும் வந்து அவங்க வீட்டில் சொல்லாமல் இருக்காங்க. அதை பார்த்து தான் பயந்து வந்து அவன் வந்து உள்ளே ஓடி போயிட்டான். வந்து ராஜி சொல்கிறாங்க, அன்றைக்கி நான் கல் எடுத்து அடிச்சல, இன்னும் பெரிய கல்லாக அடிச்சிடுவேன்னு கூட உள்ளே போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. இது எப்படா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து கதிரை கேட்குறாரு. ஒரு நாள் இவன் எனக்கு ஆர்டர் பண்ணிட்டு தலையை விட்டான்னு சொல்லிட்டு அந்த கோவத்தில் ராஜி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், பரவாயில்லடா ராஜி ரொம்ப நல்ல பிள்ளை, என்ன மாதிரியே நீயும் கொடுத்து வச்சவன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கதிர்கிட்ட சொல்கிறாரு. கதிர் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு. இன்றைக்கி எபிசோடு தர முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.